لا إله إلا الله لا إله إلا محمد رسول الله. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய பெருமக்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்தில் சையதுனா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ரப்பிடத்தில் செய்த துஆவை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹபலி அலல் கிபரி இஸ்மாஈல வ இஸ்ஹாக். என்னுடைய வயோதிக பருவத்தில் அல்லாஹ் தஆலா எனக்கு இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் என்ற மக்களை தந்தானே, அவனுக்கு எல்லா புகழும்னு சொன்னான். மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று பருவங்கள் இருக்கிறது. ஒன்று, நாம் ரொம்ப அறிவு விளக்கமில்லாத ஒரு சிறுபிராயம். இன்னொன்று நடுத்தரமான ஒரு நிலை. மூன்றாவது வயோதிகம். அல்லாஹ் சொன்னான், அல்லாஹுல்லதி ஹலகக்கும் மின் லுஅஃபின், உங்களை முதல்ல பலகீனமா படைச்சோங்கிறான். சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரொம்ப பலகீனமா இருப்பான். அப்புறம் சும்மா ஜாலம் மின் பஅதி லுஅஃபின் குவத்தன், அந்த பலகீனத்திற்கு பிறகு ஒரு வலிமை வந்துடும். வாலிப என்னங்க முறுக்கு. அப்புறம் சும்மா ஜாலம் மின் பஅதி லுஅஃபின் வஷைபா, அப்புறம் அந்த வலிமைக்கு பின்னாலே ஒரு வயோதிகத்தையும் ஒரு நரையையும் தந்து விடுவோம் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். மனிதனுடைய வாழ்க்கையில இந்த மூன்று பருவங்கள் இருக்கிறது. அருமையான பெருமக்களே, இதுல இந்த வயோதிகமான பருவத்திலே ஒரு மனிதன் செழுமையோடும் மார்க்க பக்தியோடும் அந்த நேரத்திலே சாலிகின்களாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் இவரை சுற்றி இருக்கக்கூடியவர்களும் நல்லவர்களாக அமைந்திருப்பதற்கிறதே பெரிய பாக்கியம். அது அல்லாஹ்ட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். நம்முடைய வயோதிகமான நிலையில வந்து செழுமையா இருக்கிறது. வயோதிகத்துல வறுமை வந்துடக்கூடாது, அது ரொம்ப பெரிய ஆபத்து. வயோதிகத்துல வந்து ஒரு மனிதனுக்கு செழுமை இருக்க வேண்டும். நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான துஆவை சொல்லி தருவார்கள். அல்லாஹும்ம ஜஅல் அவ்ஸஅ ரிஸ்கிக அலைய இன்த கிபரி சின்னி வ இன்கிதாஇ உம்ரி வ குர்பி அஜலி. யா அல்லாஹ், என்னுடைய அஜல் நெருங்கக்கூடிய நேரத்தில், என்னுடைய வயது முதிர்ந்த காலகட்டத்தில் நீ எனக்கு தரக்கூடிய ரிஸ்கை விசாலமாக்கித்தான் துஆ ஓதுவான். அது வயது முதிர்ந்த அந்த நிலையிலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே செழுமை இருக்கிறதே, இதுவே ஒரு தனி சந்தோஷம். எனவே அந்த நேரத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் செழுமையாக ஆகியிருப்பது என்பது ஒரு பெரிய பாக்கியம். அது மாதிரி அந்த நேரத்தில் மார்க்க பக்தி உள்ளவர்களாக இருப்பது, அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய நினைவோடு இருப்பது. என்ன நிராசை வரக்கூடிய நேரம் அந்த நேரம்ங்கிறது, அந்த வயோதிகத்தினுடைய நேரம்ங்கிறது, முதுமையினுடைய நேரம்ங்கிறது நோய்களின் நேரம், இயலாமையினுடைய நேரம், தனிமையினுடைய நேரம், கவலைகள் நிறைந்த ஒரு நேரம், தான் நினைத்த இடத்திற்கு வீட்டில கூட செல்ல முடியாத அளவிற்குண்டான ஒரு நிலைமையினுடைய நேரம். அந்த நேரத்தில் ஒரு மனிதருக்கு ஆறுதல் தரக்கூடிய அல்லது அவர் மீது பிரியம் கொண்ட மக்களோ மற்றவர்களோ சூழ்ந்திருப்பதற்கிறதே பெரிய பாக்கியம். அதனால்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி துஆ செய்ய சொன்னார். அப்படி துஆ செய்ய சொன்னார்கள். ஒரு மனிதனுடைய முதுமை இப்போ வந்து வலிமை இருக்குதுங்கிறதுனால அதை குறித்து துஆ செய்யாம இருக்கக்கூடாது. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய கடைசி நேரத்திலே மலக்குமார்கள் இறங்கி வந்து ஆறுதல் சொல்கிறார்கள், கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க. அப்படி சொல்லக்கூடிய நிலையில் யா அல்லாஹ் எங்களை ஆக்குன்னு இப்பவுமே துஆ ஓதணும். அப்படி சாலிகங்களும் இருந்தார்கள். நம்ம ஊர்ல எத்தனையோ பேரை நம்ம பார்த்தோம். நான் ரமதானுக்கு முன்னால சிதம்பரங்கிற ஊருக்கு போயிருந்தேன். நமது ஊரில் பிறந்த ஒரு மூத்த ஆலிம் சதகத்துல்லா ஹஸரத் அங்க இருக்கிறாங்க. அவங்க நம்ம ஊருடைய பல பழைய ஆலிம்களை பற்றி எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்படி நம்முடைய கம்மஞ்சி ஹஸரத் கடைப்பள்ளி பக்கத்தில் அடங்கப்பட்டிருக்கிறாங்களே, ஹஸரத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எவ்வளவு பெரிய ஆளு அப்படிங்கறத சொல்லும் பொழுது அசத் சொன்னாங்க, அவங்க வஃபாத் ஆகிறதுக்கு முன்னால் ஒரு வசியத்தை எழுதி வச்சிருந்தாங்களாம். அந்த வசியத்துல என்னுடைய கஃன் செலவிற்கு முழுவதையும் நான் ஓதிய குர்ஆனுக்குள்ள இருக்குது, அதில் எடுத்துக்கங்கன்னு எழுதியிருந்தாங்க. பெருமக்களே, நாம் நம்முடைய கண் முன்னால் பார்த்த நம்முடைய ஆறுமை ஆட்சியார் இருக்கிறாள், பள்ளிவாசல்ல இமாமத்திற்காக வேண்டி வர இயலாத அந்த காலகட்டத்திலே தனக்கு இமாமத்தினுடைய நன்மை கிடைக்காமல் போய்விடும் என்பதற்காக வேண்டி ஒரு ஆலிமுக்கு தனி சம்பளம் கொடுத்து தன்னுடைய வீட்டில் அவரை இமாமாக ஆக்கி தான் உட்கார்ந்து தொழுதாலும் பின்னால் உட்கார்ந்து தொழுதான். அதற்காக மாத சம்பளம் ஒதுக்கினார்கள். எதற்கெல்லாமோ செலவழிக்கிறோம், எனக்கு ஜமாத்தினுடைய நன்மை போய்விடக் கூடாது, பள்ளிக்கு போறதுக்கு என்னால இயலலைன்னு சொல்லி நம்ம கண்முன்னால் வாழ்ந்த ஒரு பெரியவரை பார்க்கத்தானே செய்தோம். அதனாலே வயோதிகமான ஒரு நேரத்தில் மார்க்க பக்தியோடு ஒரு மனிதர் இருப்பதும், அல்லாஹுடைய நினைவோடு இருப்பதும், விசாலமான பொருளாதாரத்தோடு இருப்பதும், நல்ல மக்கள் அவரை சூழ்ந்திருப்பதும், அவருக்கு உதவி செய்யக்கூடிய அல்லது அவருக்கு செவி சாய்க்கக்கூடிய அல்லது அவருடைய சொல்லின் மீது கவனம் செலுத்தக்கூடிய மக்கள் ஆகியிருப்பதும் இருக்கிறதே பெரிய பாக்கியம். இதை ரப்பிடத்தில் கேட்க வேண்டும் என்பதையும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சிருக்கிறாங்க. அதுக்கு மாற்றமாக ஒரு ஆளுக்கு வயோதிகத்துல வறுமை வந்துருச்சுன்னு வைங்க, வயோதிகத்தில் அவருடைய பேச்ச காது கொடுக்காத ஆட்கள் கூட இருந்துட்டாங்கன்னு வைங்க, என்ன வர்றான்ப்பா, அவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தாலும் வாய் பத்த என்ன வர்றான் ம் அப்படின்னு வயது முதிர்ந்த ஆட்கள் வீட்டில் அவனுடைய மகன் வரும்பொழுது வாய் பத்துகிறார், பேசாமல் இருக்கிறார். அந்த நேரத்தில் நாம் எவ்வளவு கவனம் செலுத்த வேண்டும் அவர்களின் மீது. அருமையானவர்களே, ஒரு பெற்றோர்களை பொறுத்தவரையிலே பிள்ளைகள் செய்யக்கூடிய நூற்றுக்கணக்கான தவறுகளை பொறுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் நம்முடைய பெற்றோர்கள் ஒரு தவறை செய்தால் நாம் பொறுப்பதில்லை.
நம்முடைய நூற்றுக்கணக்கான தவறுகளை நம்முடைய பெற்றோர்கள் பொறுத்தார்களா இல்லையா? அது விஷயத்தில் அவர்கள் கண்டுகொள்ளாமல் இருந்தார்களா இல்லையா? ஆனால் ஒரு தவறு செய்கிறார்கள் அவருடைய வயது முதிர்ந்த நிலையிலே, அதை பத்தி பேசிக்கிட்டு அலைகிறோம். என்ன செய்யறது, வயது முதிர்ந்த காலத்துல விளக்கம் இல்லாம அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்க நம்ம பேச. அருமையானவர்களே, நமக்கு ஒரு முதுமை இருக்கிறதை ஞாபகம் வைக்கணும். நமக்கு ஒரு முதுமை இருக்கிறதை ஞாபகம் வைக்க வேண்டும். முதுமையான காலகட்டத்தில் ஒரு மனிதனுக்கு வறுமை ஏற்படுவதும் அதே போல் அவரின் மீது அன்பில்லாத மக்களோ மற்றவர்களோ சூழ்ந்து ஆகியிருப்பதும் இருக்கிறது. அதை விட சோதனை வேற எதுவும் இல்லை. சையதுனா சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அஷரத்துல் முபஷ்ஷராவில் உள்ளவர்கள், சுவனத்தினுடைய பத்து சோபனம் சொல்லப்பட்ட நன்மக்களில் ஒருவர் சையதுனா சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா கூஃபால பொறுப்பா இருந்தாங்க. உலகத்துல எல்லா நல்லவர்களுக்கும் எதிரிகள் இருப்பார்கள். எல்லா நல்லவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா அவங்களுடைய எவ்வளவு உயர்வானாங்க அந்த அளவுக்கு எதிரியும் கடுமையா இருப்பான், அந்த அளவுக்கு எதிரியும் கடுமையா இருப்பான். அது மாதிரி சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அந்த நேரத்தில் பல எதிரிகளும் இருந்தார்கள். ரொம்ப நீதமான சீதேவியான சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்களை பற்றி ஒரே புகார் பண்ணும் ஜனாதிபதிக்கு அனுப்பிட்டே இருந்தார். அந்த ஆளு இவர் அப்படி, இவர் சரியில்லை, இவர் சரியில்லைன்னு சொல்லி புகார் பண்ண அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு உமர் இப்னு கத்தாப் தான் நீதியின் திருவுருவானவர்கள். அவங்க உடனே ஆளை போட்டு விசாரிக்க வச்சுட்டாங்க. யார் அவங்க போய் சஅத் ரலியல்லாஹு நிலை எப்படி இருக்குது கூஃபால விசாரிச்சுட்டு வாங்கன்னு விசாரிச்சா எல்லா இடத்துலயும் அவங்கள பற்றி நல்லதுன்னு சொல்றாங்க. ஆனால் ஒரு பெரிய சபை கூட்டப்பட்டது. கூட்டப்பட்ட அந்த சபையிலே இவன் எழுந்திருத்து வந்து நின்று, இந்த ஆள் உசாமத்து இப்னு கத்தாதா என்பவருடைய பெயர் வருகிறது. இந்த உசாமத்து இப்னு கத்தாதா என்பவர் ஒரு பெரிய சபையிலே விசாரணைக்காக அதிகாரி வந்திருக்கிறார். அந்த நேரத்தில் மக்கள் கொல்ல சொல்லக்கூடிய சாட்சி அடிப்படையாக வைத்துத்தான் தீர்ப்பு செய்யப்பட போகிறது. அப்படிப்பட்ட நேரத்திலே இந்த உசாமத்து இப்னு கத்தாதா என்பவன் ஒரு பொது இடத்தில் என்று சொன்னான், ஃபஇன்ன சஅதன் லா யஸீரு பிஸர்ரியத்தி வலா யுகஸ்ஸிமு பிஸரியத்தி வலா யஅதிலு ஃபில் கதியத்தி. எந்த தீர்ப்பையும் ஒரு நீதமா செய்யறதில்லை. சொன்னா நான் பொது இடத்துல வச்சு எந்த தீர்ப்பையும் ஒரு நீதமாக செய்வதில்லை, அதே போல் சமமாக பங்கு வைப்பதில்லை. அதே போல் தீனுக்கு எதிராக யாரும் கூட்டினால் அந்த யுத்தங்களுக்கோ மற்ற இடங்களுக்கோ இவர் செல்வதே இல்லைன்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்த உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஆனா அவ்வளவு தைரியமா ஆணவத்தினுடைய உச்சத்தில் அப்படி ஒரு புகார் கொடுத்தான். சஅத் ரலியல்லாஹு தஆலா எப்படிப்பட்டவங்கன்னா அவங்க அவங்க துஆவுக்கு யாரும் பயப்படுவாங்க. ஏன்னா அவங்க துஆ செய்தா உடனே கபூலாகணும் ரசூலுல்லாஹ் துஆ செய்திருக்கிறாங்க. அப்படியான சஅத் ரலியல்லாஹு தஆலா உடனே சஅத் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்கன்னா, அல்லாஹும்ம இன்கான ஹாதா அப்துக ஹாதா காதிபா, அல்லாஹும்ம இன்கான அப்துக ஹாதா காதிபா காம ரியான் வ சும்அத்தன். யா அல்லாஹ், உன்னுடைய இந்த அடியார் அவர் பொய் சொல்கிறார், முகஸ்துதிக்காக மக்களிடத்தில் தான் பெயர் எடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த முகஸ்துதிக்காக வேண்டி எழுந்திருத்து நின்று சொல்வது உண்மையாக இருந்தால் ஃபாத்தில் உம்ரஹு வாத்தில் ஃபக்ரஹு, ஆகிரத்துல இருந்து அதாவை இவர் கொடுத்துறாத, துன்யாவில் இவருக்கு நீண்ட ஆயுள கொடு, ஆனா வறுமையும் சேர்த்து கொடுத்துருன்னு துவா பண்ணிட்டான். நீண்ட ஆயுள கொடு, அந்த வயது முதிர்ந்த நிலையில் இவருக்கு வறுமையை கொடு. ஏன்னா எவ்வளவு மனவேதனையையும் எப்படிப்பட்ட நிலையும் ஆக்கியிருக்கிறார் இவருக்கு. ஆகிரத்துல சோதனை நல்லா இருக்கட்டும், ஆகிரத்துல மனுஷன், ஆனா அதனுடைய கடுமை என்னங்கிறது உலகத்துல உணரட்டும்னு சொன்னாங்க. பின்னால் வயது முதிர்ந்த காலகட்டத்திலே பலவிதமான நோய்களில் ஆகி பலவிதமான நிலையிலே சோதனைக்குள்ளாக்கப்பட்ட அந்த சகோதரர் அந்த உசாமத் இப்னு கத்தாதா என்பவர் சொன்னாராம், அசாபத்னி தஅவத்து சாதின், சஅத் ரலியல்லாஹு துஆ என்னை இப்படி ஆக்கிருச்சுன்னு சொன்னாங்க. எனவே வயது முதிர்ந்த நிலையிலே ஒரு மனிதன் வறுமையிலே ஆகுவதும் அந்த நேரத்திலே நல் அவர் அவரின் மீது பிரியமில்லாத மக்களும் மற்றவர்களும் சூழ்ந்திருப்பதும் இருக்கிறது. அதை விட சோதனை வேற எதுவும் இல்லை. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும், துஆ செய்யணும் ரப்பிடத்தில். நம்முடைய வய முதுமை குறித்து நாம் ரப்பிடத்தில் துஆ செய்ய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, அதே போல நம்முடைய முதுமையில நாம நல்லவர்களாக சிறப்பானவர்களாக ஆகியிருக்கணும்னு சொன்னா அதற்கு என்ன வழி? நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. வாழ்க்கையில் என்றுமே சத்தியத்திற்கு மாற்றமாக செய்தி சொல்லாதவர்கள், குறிப்பாக இளைஞர்கள் இந்த விஷயத்தை தங்களுடைய கல்விலே பதிய வைக்க வேண்டும். நம்முடைய சிறந்த வாழ்வின் வழிகாட்டி வல்லல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள், மா அக்ரம ஷாபுன் ஷைகன் லிசின்னிஹி இல்லா கையலஹு அல்லாஹு லஹு மை யுக்ரிமுஹு இந்த சின்னிஹி. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு வாலிபர் ஒரு வயோதிகருக்கு கண்ணியம் செய்கிறார், வேற எந்த நோக்கம் இல்லை, அவர் வயது முதிர்ந்தவர் என்ற காரணத்தினால, சொந்தக்காரங்கிறதுனால அல்ல, கொள்கை உடையவர்ங்கிறதுனால அல்ல, வேற எதுவுமே அல்ல, அவர் வயது முதிர்ந்தவர், வயதிலே என்னை விட மூத்தவர் என்பதற்காக வேண்டி ஒரு ஆளுக்கு நீங்க கண்ணியம் செய்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் உங்களுக்கு ரெண்டு பாக்கியத்தை தருகிறான். வாலிபர்களை கவனத்தில் வையுங்கள். இன்றைய வாலிபர்கள் நாளைய வயோதிகர்கள் கவனத்தில் வைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், இல்லா கையலஹுல்லாஹு லஹு மன் யுக்ரிமுஹு இன்த சின்னிஹி, அவருடைய வயது முதிர்ந்த காலத்தில் அவருக்கு கண்ணியம் செய்யக்கூடியவரை அல்லாஹ் ஏற்படுத்துவான். சுப்ஹானல்லாஹ், ரெண்டு பாக்கியம். ஒன்று, இவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கிறது, இவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கிறது. இரண்டாவது, இவருடைய வயது முதிர்ந்த நிலையில் இவருக்கு கண்ணியம் செய்யக்கூடியவரையும் அல்லாஹ் ஏற்படுத்துவான். இவரை குறைபடுத்த மாட்டான், கேவலப்படுத்த மாட்டான். காரணம் என்ன? இவர் வயது முதிர்ந்தவர் என்ற காரணத்தினாலே, பெரியவர்கள் என்ற காரணத்தினாலே கண்ணியம் செய்தார் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். அருமையான பெருமக்களே, எந்த அளவுக்கு சொன்னாங்க, லைஸ மல்லம் யர்ஹம் சகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா ஃபலைஸ மின்னா. சிறு பிள்ளைகளின் மீது அன்பு காட்டாதவரும் பெரியவர்களுக்கு கண்ணியம் செய்யாதவரும் என்னை சார்ந்தவர் அல்ல நாங்க ஸல்லல்லாஹு. இஸ்லாமிய கூட்டத்தை சார்ந்தவர் அல்ல, இஸ்லாமிய பண்பாடு அல்ல. வயது முதிர்ந்தவர் என்று சொன்னால் அவர்களை கண்ணியம் செய்யணும். சின்ன பிள்ளைகளின் மீது அவர்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும். இந்த தன்மை இருக்க வேண்டும் ஒரு முஸ்லிம் இடத்தில் என்று சொல்லி காட்டினார். அது மாதிரி பெரியவங்களுக்கு முந்தி சலாம் சொல்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யுஸல்லிமு ஸகீரு அலல் கபீர் வல் மாரு அலல் காயித் வல் கலீலு அலல் கசீர். அதே போல நடந்து செல்பவர் அமர்ந்திருப்பவருக்கு சலாம் சொல்லட்டும், நடந்து செல்பவர் அமர்ந்து இருப்பவருக்கு சலாம் சொல்லட்டும், சின்ன கூட்டம் பெரிய கூட்டத்திற்கு சலாம் சொல்லட்டும். அதே போல் வயதிலே சிறியவர்கள் பெரியவர்களுக்கு சலாத்திலே முந்த வேண்டும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சபையா இருந்தாலும் வயது முதிர்ந்தவர்களா இருந்தா அவங்கள முன்னிலைப்படுத்துவாங்களாம். முன்னிலைப்படுத்திட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்வார்கள், அமரனி ஜிப்ரீல் அன் முகத்திமல் அகாபிர், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள் ரப்பினுடைய புறத்திலிருந்து வயது முதிர்ந்தவர்களை நாம் அவர்களுக்கு முன்னிலை கொடுக்க வேண்டும் என்று எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லியிருக்கிறார்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எந்த நல்ல காரியத்தையும் பெரியவர்களை கொண்டு ஆரம்பியுங்கள். ஒரே வயசுல உள்ளவங்க எல்லாரும் நல்ல மார்க்க விஷயங்களை அறிந்திருக்கிறார்கள் என்றால் வயதில் யார் கூடுதலானவங்களோ மார்க்க விஷயத்துல எல்லாரும் ஒரே நிலையில் இருந்தா வயசுல கூடுனவங்களை இமாமத்துக்கு ஆக்குங்க நாங்க ஸல்லல்லாஹு. ஒரு யும்முக்கும் அக்பருக்கும், உங்களிலே வயது முதிர்ந்தவர்கள் அவர் மார்க்கம் தெரிந்தவராக இருந்தால் அவரை இமாமத்திற்கு முற்படுத்துங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்க காரியங்கள்ல கூட அவங்களை முற்படுத்த சொல்லியிருக்கிறார். அருமையானவர்களே, பொதுவாக நாம வந்து அந்த நேரத்தில் அவங்களுடைய விஷயங்கள்ல ரொம்ப இரக்கம் காட்ட வேண்டும். அவங்களுடைய விஷயத்துல ரொம்ப இரக்கம் காட்ட வேண்டும். ஸல்லல்லாஹு வரலாற்றில் பார்க்கிறோம், சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய தகப்பனார் அபூ குஹாஃபா அவங்க இஸ்லாம் ஆகிறாங்க. இஸ்லாம் ஆனா வயது முதிர்ந்த நிலை, தங்களுடைய சித்தீக் அக்பருடைய குடும்பத்திலே எல்லாரும் முஸ்லீம் ஆயிட்டாங்க. வயது முதிர்ந்த நிலையில் அவங்களுடைய தகப்பனார் இஸ்லாம் ஆகும் பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டு தகப்பனார ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப சொன்னாங்களா, அல்லாஹ் தரக்த ஷைக ஃபீ பைத்திஹி அனா ஆதீஹி ஃபீ, இந்த ஷைகை நீங்க வீட்டுல உட்கார சொல்லிருக்கூடாது, நான் வந்திருப்பேனே நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் இஸ்லாமாகத்தான் வருகிறார்கள், பெரிய சந்தோஷம் தான் எனக்கு உங்களுக்கும். ஆனால் இவ்வளவு பெரிய வயது முதிர்ந்தவர்களை நீங்க அங்கிருந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டு வரணுமா, வீட்டுல நீங்க அவரை செஞ்சா நான் வந்திருப்பேன் அவரை தேடு என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்த மனப்பான்மை. சித்தீக் அக்பர் சொன்னார்கள், இல்லை யா ரசூலல்லாஹ், ஹு அஹக்கு அன் யம்ஷிய இலைக்க மின் அன் தம்ஷிய அன்த இலை, நீங்கள் அவரிடத்தில் வருவதை விட அவர் உங்களை தேடி வருவதுதான் அதபுன்னு சொன்னாங்க சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா. உமர் ரலியல்லாஹு தஆலா பார்த்து ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், இந்த ஹஜருல் அஸ்வதை போய் முத்தமிடுறதுல நீங்க என்ன போய் சண்டை போட்டு கிடக்குறீங்க? உமர் தான் கூட ரசூலுல்லாஹ் கண்டிச்சாங்க, யா உமர், அதற்கு உமர் அவர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், இன்னக ரஜுலுன் கவி, நீங்க நல்ல திடமான ஆளு, லா துஸாஹிம் அலல் ஹஜர், ஹஜருல் அஸ்வத் முத்தமிடுறதுல நீங்க போய் ரொம்ப முண்டாதீங்க, அதுல போய் ரொம்ப நெருக்கடி கொடுக்காதீங்க. ஃபதூதில் லைஃப், பலகீனர்களுக்கு இயலாதவர்களுக்கு அது சிரமமாக ஆகும், எனவே நீங்கள் அப்படி செய்யாதீர்கள். மாறாக இன் வஜத்த ஹல்வத்தன் ஃபஸ்தலிம்ஹு, அது காலியா இருந்துச்சுன்னா போய் நீங்க என்ன செய்யுங்க, முத்தமிடுங்க. அதுக்கு மாற்றமா கூட்டமா இருந்துச்சுன்னு சொன்னா வ இல்லா ஃபஸ்தக்பில்ஹு ஃபஹல்லில் வகப்பிர், அதை முன்னோக்கி நின்னு லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று நீங்கள் கையை உயர்த்தி சொன்னா போதுமானது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுவது இருக்கிறதே அல்லாஹ்விடத்தில் முசாபா செய்வது சாதாரணமான காரியம் அல்ல. சோனத்திலிருந்து வந்த கல் சாதாரணமான ஒரு பாக்கியம் அல்ல. ஆனால் அதற்கு போட்டி ஓடுகிற காரணத்தினால் வயோதிகர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் சிரமம் என்று இருக்குமானால் நீங்க அந்த சிரமத்தை கொடுக்க கூடாது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்கன்னா அவங்க விஷயத்துல எப்படிப்பட்ட ஒரு கருணையும் பார்வையும் நமக்கு இருக்க வேண்டும் என்பதை நாம் எண்ண வேண்டும். அதற்கு சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பத்தி ஒரு புகார் வந்துச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரொம்ப நேரம் தொழ வைக்கிறாங்க.
ஃபர்லான தொழுகையை ரொம்ப நேரம் தொழ வைக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிச்சதற்கு முஆதை கூப்பிட்டு கேட்டாங்க, ஃபத்தானுன் இன்த யா முஆத், முஆதை என்ன குழப்பமா பண்றீங்க நீங்க? உங்களுக்கு பின்னால பலகீனமானவர்கள் இருக்கிறார்களே, வயோதிகர்கள் இருக்கிறார்களே, தேவையுடையவர்கள் இருக்கிறார்களே, நீங்க சின்ன சூரா ஓதுனா போதுமானது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சாங்கன்னு பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, எனவே பெரியவர்களுக்கு நாம கண்ணியம் செய்யணும், அவங்களை கேலி செய்யக்கூடாது, அவங்களை பொருட்படுத்தாத நிலை என்பது கூடாது. மாறாக நாம சலாமல அவங்களுக்கு முந்தணும், அவங்களுடைய சொற்களுக்கு காது கொடுக்க வேண்டும், அவங்களுடைய உடல் ரீதியான உள்ள ரீதியான மற்ற காரியங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக நாம் ஆகியிருந்தோம் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருள் வாக்கின்படி அல்லாஹ் நமக்கு நீண்ட ஹயாத்தை தருகிறான். இரண்டாவது, நமக்கு வயோதிகத்திலும் கண்ணியம் செய்யக்கூடிய மனிதர்களை ஏற்படுத்தி தருகிறான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த உயர்ந்த பண்பை, இஸ்லாமிய பாரம்பரியத்தை பேணி வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. நம்மிலே வயது முதிர்ந்தவர்களை அல்லாஹ் கண்ணியமானவர்களாக ஆக்கி அருள்வானாக. நம்முடைய வாலிபர்களை எல்லாம் மார்க்க பற்றி அவர்களுக்கு வழங்கி வயது முதிர்ந்தவர்களுக்கு கண்ணியம் செய்யக்கூடிய சிறந்த வாலிபர்களாகவும் நம்முடைய வாலிபர்களை எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.